ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். உங்க விஷஸ்க்கு எல்லாருக்கும் <clears throat> நன்றி. ஆஹ் இந்த பர்த்டே வந்து என் டீம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக ஆக்கி கொடுத்துருக்காங்க. ஒரு பர்த்டே வீடியோ பண்ணி எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ
கேப்டன் நினைவிடத்தில் கொண்டாடப்பட்ட முப்பெரும் விழா, அதாவது கேப்டன் அவர்கள் மறைந்து இன்றோடு நூறு நாட்கள் ஆகிறது. இதே நாளில் அவருடைய இளைய மகன் சண்முக பாண்டியனின் பிறந்த நாளும் வருகிறது. இந்த நாளில் அவர் நடித்திருக்கும் படக்குழுவினர் அவருக்கு ஒரு பரிசு கொடுக்கும் விதமாக கேப்டன் நினைவிடத்திலே படைத்தலைவன் படத்தின் டீசரையும் வெளியிட்டு முப்பெரும் விழாவாக கேப்டன் அவர்கள் நினைவிடத்தில் நடைபெற்றது. விழாவில் அனைவரும் கேப்டன் அவர்களுடைய மகன் சண்முக பாண்டியனன் வாழ்த்தி மகிழ்ந்தார்கள். படக்குழுவினர் ஆளுயர மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். அது மட்டுமின்றி ஒரு அன்பளிப்பை வழங்கினார்கள். அந்த அன்பளிப்பு பெட்டகத்திலே என்ன இருக்கிறது என்பதை பிரித்து பார்த்த பொழுது படத்தின் இருக்கக்கூடிய யானை, அந்த படத்தில் அவர் நடிச்சிருக்கக்கூடிய படத்தில் வந்து யானை தான் முக்கியத்துவம். அதனால் அதே யானையை வெண்கலத்தில் செய்து கேப்டன் அவருடைய மகனுக்கு பரிசாக கொடுத்தார்கள். அவரும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டார். இப்பொழுது தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் உரையாற்றுவதை நாம் கேட்க இருக்கிறோம். சண்முக பாண்டியன் அவர்களுக்கு மக்கள் மீடியாவின் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
உங்களுக்காக படைத்தவனோட கிளிம்ஸை ரிலீஸ் பண்ணி பார்த்தோம். கேப்டனோட ஆசையோட இந்த படம் கூடிய வரையில தேட்டருக்கு வரப்போகுது. இதே சப்போர்ட்டை நீங்க தேட்டர்லையும் கொடுத்து இந்த படத்தை மாபெரும் வெற்றி படமா மாற்றணும்னு கேட்டு மீடியா முன்னாடி நான் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்க விஷஸ்க்கு எல்லாருக்கும் <clears throat> நன்றி. ஆஹ் இந்த பர்த்டே வந்து என் டீம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக ஆக்கி கொடுத்துருக்காங்க. ஒரு பர்த்டே வீடியோ பண்ணி எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ என் டீமுக்கு thank you so much. And நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்கும் எத்தனையோ பேர் எனக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லா மூலியமாக விஷ் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப thank you so much. கூடிய சீக்கிரம் டேரக்டர் சொன்ன மாதிரி படம் வந்து தியேட்டரில் வரும். எல்லாரும் போய் தியேட்டர்ல இருந்து சப்போர்ட் பண்ணுங்க படத்தை பார்த்து. ஆஹ் என் பர்த்டே விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thank you, thank you so much.
இந்த படம் இந்த படம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அடுத்த ப்ராஜெக்டா இல்லை ஏதாவது கமிட் ஆயிருக்கீங்களா சார்?
நான் ஃபர்ஸ்ட் இந்த படம் முடிச்சிடுறேங்க. முடிச்சு ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வரும். கமிட் ஆகிட்டு தான் இருக்கேன், பேசிட்டு தான் இருக்கேன். நான் இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் பண்ணிக்க விரும்பல. அடுத்து அடுத்து நியூஸ் வரும், உங்களுக்கே தெரிய வரும்.
சரி, லாரன்ஸ் மாஸ்டர் வந்து உங்க படத்துல ஒண்ணு வந்து ஆக்ட் பண்றேன்னு சொல்லி அவர் பேசியிருந்தாரு. அது நீங்க பேசுனீங்களா அவர்கிட்ட?
நாங்கள் பேசி நாங்கள் ஃபோட்டோவே ரிலீஸ் பண்ணிட்டோமே, கன்ஃபார்ம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டோமே.
அதான் பிரதர் பேசி போட்டோ வந்து அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அஃபீஷியலாக அதுக்கான ஒர்க் போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
அதை முடிச்சிட்டோம்னா முடிஞ்சிருச்சு.
நீங்க விஜய் நம்ம பெரிய பிரபாகரன் மாதிரி நீங்க ஏதாவது பாலிடிக்ஸ் ஏதாவது வர மாதிரி ஐடியா?
நான் இப்போதைக்கு சினிமாவில் இருக்கேன், அண்ணன் பாலிடிக்ஸ்ல இருக்காங்க. அப்பாவோட ஒரு இதை வந்து அண்ணன் எடுத்துக்கிட்டாங்க, இன்னொரு இதை நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நான் இப்போதைக்கு நான் சினிமாவில் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன், அண்ணன் பாலிடிக்ஸ்ல இருக்கேன்.
பத்திரிகையாளர்
Thank you
நன்றி நன்றி, thanks.
thank you thank you so much.
தினமும் சண்முக பாண்டியனுடைய பிறந்த நாளும் ஒரே நேரத்தில் வந்திருக்கிறது. எனவே படைத்தலைவனுடைய டைரக்டர் அன்பு அவர்கள் இன்னைக்கு கேப்டனுடைய நூறாவது நாள் அப்படின்றதுனால படைத்தலைவனுடைய கிளிம்ஸ் சண்முக பாண்டியனுடைய பிறந்த நாளுக்கு ஒரு கொடுக்கணும், அதனால கேப்டன் கோயிலேயே அந்த கிளிம்ஸை நம்ம வெளியிடணும் அப்படின்னு கேட்டாரு பிறந்த நாளை முன்னிட்டு. அதனால இன்னைக்கு சண்முக பாண்டியனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு படைத்தலைவனுடைய கிளிம்ஸ் இப்போ வெளியிட போகிறது. படைத்தலைவனுடைய டைரக்டருக்கும் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கும் இந்த குழுமத்திற்கும் கேப்டன் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் எங்கள் அன்பு மகனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி இந்த படம் மாபெரும் ஒரு வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் உங்கள் அத்தனை பேருடைய ஆசீர்வாதத்துடன் அந்த கிளிம்ஸுக்கான அந்த வெளியீடு இன்னும் இப்ப ஸ்டார்ட் ஆக போகிறது. எனவே இதுக்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் எங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர் எல்லாருக்குமே என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்ற. நீங்கள் அனைவரும் இருந்து சாப்பிட்டுட்டு போகணும். கேப்டனுடைய ஆசீர்வாதத்தோட படைத்தலைவன் மாபெரும் வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பத்திரிகை கொடுத்த வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பிரேமலதா அம்மா வந்து எங்களுக்கு நிறைய அறிவுரை கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டு அண்ணன்களும் பிரபா அண்ணாவுக்கு சண்முக பாண்டியன் அண்ணா இருக்கட்டும், மாமா வந்து உடம்பு முடியாமல் இருக்கிறப்ப நிறைய அட்வைஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்கன்ற அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த ஆதரவு கொடுக்கறதுக்கு வேறு யாருமே கிடைக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்த எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தராக நாங்கள் எப்படி நினச்சிருக்க எங்கள் கேப்டன் குடும்பத்துக்கு அன்னைக்கு பத்திரிகைக்கு அப்புறம் நேரடியாக வந்து இங்கே வந்து ஆசிரியர் பெறணும்னு ஆசைப்பட்டோம். அதே மாதிரி தான் கோயில் வழிபாட்டுக்கு அப்புறம் இன்னைக்கு எங்களோட திரையுலக கடவுள், ஏழை மக்களின் கடவுள், க வாழும் வாழ்ந்த கர்ணன் எங்கள் ஐயா விஜயகாந்த் அவர்களை வந்து ஆசை பெற்றது மிகவும் சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி.
எங்கள் குடும்பத்தோடு இன்னைக்கு தம்பதியினர், புது போன தம்பதியினர் வந்து திருமணமானதுக்கப்புறம் குலசாமிக்கு அப்புறம் திரும்ப நாங்கள் வந்து பார்க்குற முதல் சாமி கேப்டன் அவர்கள். ஸோ அந்த வாய்ப்பை கொடுத்த அந்நியாருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. இந்த இடத்துக்கு நாங்கள் வரணும்னு ஏற்கனவே அந்நியார்ட்ட சொல்லியிருந்தோம். அவங்களுடைய வேலை பளுவின் இடையில கூட பிரச்சாரம் அது இது மீட்டிங் போயிருந்தா கூட இந்த தேதியில் வாங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குடும்பத்தோடு வந்து எங்களுடைய குலசாமின்ற மாதிரி கேப்டன் அவர்கள் வந்து தரிசித்த தருணம் வந்து மறக்க முடியாத மகிழ்வான தருணம். கேப்டன் அவர்களுடைய ஆசையோடு, அந்நியாருடைய ஆசையோடு இந்த தம்பதியினர் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என எங்கள் சார்பாக கேப்டனுடைய ஆசை எப்பவுமே இருக்கும். ஏன்னா அவங்க கொடுத்த கிஃப்ட்டு பக்கத்திலே இருக்கிற ஃபோட்டோவில் எப்பயுமே அவருடைய பிளெஸிங் எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நன்றி. இந்த இடத்துக்கு வந்தால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அற்புதமான தருணம் இது.
ஓகே, மாலை எடுத்து வாங்க. ரோபோ சார் வாங்க. ஃபேமிலி எங்க? வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கணும். வாங்க மாப்பிள்ள, வாங்க வாமா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், திருமண வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும். எப்படி வந்தாங்க அன்னைக்கு? எப்படி வாங்க வாங்க வாங்க. தம்பி கொஞ்சம் இருப்பா. இல்ல, வா.
உங்க ஊருக்கு நல்லா.
வாங்க எல்லாரும். பொண்ணுமா, பொண்ணு தெரியல இல்லையா? வா, முன்னாடி வாங்க. சரி எடுப்பா. பொண்ணா வாங்கம்மா.
சின்ன புரட்சி கலைஞர் சண்முக பாண்டியன், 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 சின்ன புரட்சி கலைஞர் சண்முக பாண்டியன்.
ரோபோ சார் நீங்க இவங்க தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட். அது சூப்பரா இருந்துச்சு. பக்கத்துலயே நான் வச்சிருக்கேன் வீட்டுல. அம்மா பாருங்க, அங்க பாருங்க.
கொஞ்சம் பேக்ல வாங்கண்ணா. எல்லாருமே எல்லாரும் அனுப்பிச்சா எப்படி போட்டு வரும்?
சாப்பிட்டு போனோம். பிரியாணி எல்லாமே ரெடியா இருக்கு.
ஃபுல் அண்ட் ஃபுல் டெக்கார் எல்லாமே.
எல்லா இடத்துலயும் ஒன்னாச்சு அப்படி இல்ல, அப்படி கிடையாது. அட்ஜஸ்ட் பண்ணணும் கரெக்ட் தான். நீ எல்லா ஃப்ரேம்லயும் எந்திலே வைக்கிறியே. எவ்வளவு பேர் நிக்கிறாங்க, எவ்வளவு பேர் நிக்கிறாங்க. நான் எவ்வளவு ஹைட் தூக்கி அடிக்கிறது? ஏணி மேலதான் ஏறணும் போல இருக்கு. ஆமா, அப்படிதான் வந்தேன். ஃப்ரேம் கம்மிட்டேன் நானு.
ரூம்ல எடுத்துட்டீங்களா? அன்பனே.